அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். ஏசாயா 61:7, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். வாழ்க்கையிலே நம்ம ஒரு நாளும் வெட்கத்தை விரும்பவே மாட்டோம். அவமானப்படணும் அப்படின்னு நம்ம விரும்புவோமா? இல்லை. எல்லாருமே சந்தோஷமாக ஒரு தலை நிமிர்ந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றுதான் நம்ம எல்லாருமே விரும்புவோம். ஆனால் நிறைய நேரங்களில் பாருங்களேன், மற்றவங்களுக்கு முன்பாக நம்ம வெட்கப்பட்டு போய்விடுகிறோம். நம்முடைய சூழ்நிலைகள் சில சமயங்களில் நம்மை வெட்கப்படுத்துகிறது. சில பலவீனங்களின் நிமித்தமாய் நாம் வெட்கப்பட்டு போய் நிற்கிறோம். சில காரியங்களுக்காக ஜெபிப்போம், அந்த காரியங்கள் நடக்கலை, அப்போ மனிதர்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டு போய் நிற்பது போன்ற ஒரு சூழ்நிலை, அந்த வெட்கத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் நமக்கு ஒரு தேவன் உண்டு. அந்த தேவன் யார் அப்படின்னா, வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான பலனை கர்த்தர் கொடுக்கிறவர். ஆமென். இன்றைக்கு அநேகர் நீங்க வெட்கப்பட்டு போய் நிற்பதை பார்த்து நிறைய பேர் சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் அதிலே பார்த்து சந்தோஷப்படுகிற தேவன் அல்ல. உங்களுடைய வெட்கத்தை மாற்றி, உங்களுடைய நிந்தைகளை மாற்றி, வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான பலனை, வெட்கத்தை அனுபவித்த இடங்களில் கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டு பண்ணுகிற தேவன் தான் நம்முடைய தேவன். ஆமேன். நம்ம வெட்கப்பட்ட காரியங்களை ஆண்டவர் மறக்கவே இல்லை. அதே இடத்துல அப்படியே நம்முடைய தலையை நிமிர பண்ணுகிற தேவன். எந்த இடத்துல நீங்க மற்றவர்களால நிந்திக்கப்பட்டு அவமானப்பட்டு கூனி குறுகி போய் வந்தீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்தி நிமிர பண்ணுவார். யோசேப்புடைய வாழ்க்கையை பார்க்கும்போது, அவன் எகிப்துக்கு வரும்போது உண்மையிலே ஒரு அடிமையாக விற்று போடப்பட்டான். அங்க அந்த இடத்துல அவன் போத்திபாருடைய வீட்டிலே அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலையிலே போடப்பட்டான். அவனுக்கு ஆண்டவர் 17வது வயதிலே ஒரு சொப்பனத்தை கொடுத்தார். அந்த நாட்களிலே அந்த சொப்பனத்துக்குரிய காரியங்களுக்கும் அவன் கடந்து போன சூழ்நிலைகளுக்கும் சம்பந்தமே இல்லை. பல சொற்கள், பல அபாண்டமான ஒரு பழிச்சொற்கள், அவனுடைய தலை அப்படியே கூனி குறுகி போனது போல அவனுடைய வாழ்க்கை காணப்பட்டது. அவன் எல்லாவற்றையும் ஒரு அவமானப்பட்ட ஒரு சூழ்நிலையில், ஒரு வெட்கப்பட்ட சூழ்நிலையில் யோசேப்பு வாழ்ந்தான். சிறைச்சாலையில் போட்டார்கள். 13 ஆண்டுகள் ஒரு வெட்கப்பட்ட சூழ்நிலை. ஆனால் அந்த யோசேப்புக்கு கர்த்தர் ஒரு உயர்வை கொடுத்தார். எகிப்துக்கே அதிபதியாக ஆண்டவர் அவனை உயர்த்தினார். பாருங்களேன், 80 ஆண்டுகள் அவன் வெட்கத்துக்கு பதிலாக பல மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டு தலை குனிந்த இடத்திலே அவன் தலை நிமிர்ந்து நிற்க பண்ணினார் ஆண்டவர். அவனுடைய சகோதரர்கள் எவ்வளவாய் அவனை பகைத்தார்களோ அந்த சகோதரர்களை அவன் போஷிக்கும்படியாக கர்த்தர் அவனை உயர்த்தினார். ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க எங்கெல்லாம் வெட்கப்பட்டு போனீங்களோ அந்த வெட்கத்தை எல்லாம் கர்த்தர் மாற்றி போட்டு பல மடங்கு ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுக்க அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அன்றைக்கு பேதுரு ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒரு மீன் கூட அகப்படலை. எவ்வளோ வேதனை பாருங்களேன், எவ்வளோ வெட்கமான அவமானமான ஒரு சூழ்நிலை. அவ்வளோ பெரிய அந்த வெட்கத்திற்கு பதிலாக ஆண்டவர் அன்றைக்கு அவனுடைய படவிலே ஏறினதினால் 2 படவுகள் அமிழத்தக்கதாக மிகுதியான மீன்களை அவனுக்கு ஆண்டவர் பிடிக்கும்படி உதவி செய்தார். அவன் சொல்றான், ஐயரே, ரா முழுவதும் நான் பிரயாசப்பட்டேன், எனக்கு ஒண்ணுமே அகப்படலை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே நான் போடுகிறேன் என்று சொல்லி அவன் அந்த வலையை போடும்போது கர்த்தர் ஒரு அற்புதம் செய்தார். ஆமேன். அன்றைக்கு பேதுருவுடைய தலையை நிமிர்ந்து நிற்க பண்ணினார். இன்றைக்கும் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் வெட்கப்பட்ட இடங்களிலெல்லாம் வெட்கத்தை நீக்கி இரட்டிப்பான நன்மையை ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறார். பல மடங்கு நன்மைகளை கொடுத்து உங்களை தலை நிமிர்ந்து நிற்கச் செய்கிற தேவன்தான் நம்முடைய தேவன். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆண்டவருக்கு முன்பாக நீங்க உங்களுடைய காரியங்களை எல்லாம் சொல்லுங்க. நம்ம ஜெபிப்போம். ஜெபிக்கும் போது நீங்க எங்கெல்லாம் வெட்கப்பட்டீங்களோ அதையெல்லாம் நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுவீங்களா? நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன். வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும் என்று சொன்னீங்களா ஆண்டவரே, அந்த தேவன் இன்றைக்கும் நீர் உண்மை உள்ளவராய் இருக்கிறீரப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தேவன் பெரிய காரியங்களை நீர் செய்வீராக. எந்தெந்த இடங்களில் வெட்கப்பட்டார்களோ, எங்கெல்லாம் வெட்கப்பட்டார்களோ ஆண்டவரே, அவர்களுடைய குடும்பங்களில் வெட்கப்பட்ட பிள்ளைகள் உண்டு, தொழிலே வெட்கப்பட்டு போன நிலைமைகள் உண்டு ஆண்டவரே. அநேக வாலிபர்கள் தங்களுடைய வேலை பார்க்கிற ஸ்தலத்திலே வெட்கப்பட்டு போன காலம் உண்டு. எந்தெந்த இடங்களில் வெட்கப்பட்டாலும் என் தேவன் அதே இடத்தில் தலையை நிமிர்ந்து நிற்க பண்ணி கனப்படுத்தி இரட்டிப்பான நன்மையினால் பல மடங்கு நன்மைகளை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை வாழ்ந்திருக்க செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி மகிழச் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வெட்கத்திற்கு பதிலாக தேவன் இரண்டத்தனையான பலனை கொடுக்க விரும்புகிறார். ஸோ எங்கெல்லாம் தலை குனிந்தோமோ அதையெல்லாம் அப்படியே மறந்துருங்க. கர்த்தர் உங்களுக்கு பலவிதமான ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை மகிழ்ந்திருக்க செய்வார். God bless you.